பொருட்களோ என்னன்னு தெரியல, எல்லாமே எட்டிக்கப்பட்ட நிலைமையில இருக்கு.
இதுக்க கூட இறங்கி பதுங்கி நிற்கக்கூடிய
வீடுமே உடைந்த நிலைமை.
சூசி அவர்கள் பாதுகாப்பு சுரங்கம் ஒன்று அமைச்சிருந்தவராம். அதுக்கு தான்
சீட் எல்லாமே உடைஞ்ச நிலையில பாருங்க.
தொடங்கின பிறகு விடுதலை புலிகள் தங்களுடைய ஒரு பயிற்சி முகாம்
சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். வெடி மருந்துகள் வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் அந்த பங்கர் வந்து அமைக்கப்பட்டு வழிபட்ட அவை இந்த புத்தர் இது அழிக்கப்பட்ட நிலைமையில இருக்குது.
பங்கர்ன்னு சொல்லிக்கணும், அதை நாங்க உங்களுக்கு காட்ட போறோம். வாங்க
பாருங்க, படங்கள் எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கணும்.
கிட்டத்தட்ட 29 வருஷமும் இராணுவத்தின் வசம் இருந்து
நினைக்கிறதுக்கு இந்த கண்களை வைத்து பார்த்து யார்.
சூசி அண்ணாண்ட பதுங்கு குழி இருக்குன்னு சொல்லிக்கணும்.
இதில் எனக்கு.
வணக்கம் ஒருவேளை நாங்கள் தான் உங்களோட Yarl Brothers. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பருத்துறையில் நிற்கிறோம். இங்கே வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த முகாம் ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஆரம்ப காலத்தில் புலிகளின் முகாம் தளபதியான சூசை அவர்களின் முகாமாக இருந்தது. அது வந்து இப்போ இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்து மக்களுக்கு பாவனைக்காக விடுவிக்கப்பட்டிருக்கு. அதை அறிஞ்சுதான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அந்த முகாமில் என்னென்ன இருக்குது என்று சொல்லி அவங்களுக்கு உள்ளுக்கு காட்டுவோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே பயணிக்கலாம். அதோட வந்து மறக்காம எங்களோட வீடியோ பார்க்குறார்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இது இந்த வந்து பிரதான நுழைவாயில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. என்ன அமைப்பில் இருக்குன்னு பாருங்க. உடைஞ்ச நிலையில தான் இருக்குது அந்த நுழைவாயில் கூட. அதை நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. இப்படியே தொடர்ந்து நாங்கள் இதை வந்து உள்ளுக்கையும் போய் காட்டிக்கொள்கிறோம் உங்களுக்கு என்னென்ன நிலைமையில இருக்குது இந்த காணின்னு சொல்லி விடுவிச்சிருக்கு நம்ம அந்த இதை நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். வாங்க பார்ப்போம். இடம் அந்த அந்த உள்ளுக்கை வந்து வாராக்களை பார்க்கறதுக்கான இடங்கள் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. அந்த கட்டிடம் இருக்குது. அதுக்கு உள்ளே வந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. உள்ளுக்கு வந்து பாருங்க அந்த மூன்று வளமும் வந்து கண்காணிக்கிறதுக்கு இந்த கண்களை வைத்து பார்த்து யார் வருகினம் என்று சொல்லி அவதானிக்கிறதுக்கான முறைப்பாட்டில் செட்டப் பண்ணி உள்ளுக்கு பாருங்க அந்த எழுத்துக்கள் எழுதியிருக்கணும் பாருங்க. சிங்களங்களால் எல்லாம் எழுதி அந்த கட்டடம் இருக்கிறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதுல பாருங்க இந்த அமைப்பை பாருங்க. இதுல வந்து அந்த கொடிகளை ஏற்றி வரவேற்பு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான இடமா இருந்திருக்கும் அவைண்ட இராணுவக்காரர் அதான் இருக்கு இந்த இடம் பாருங்க. அப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இதுல அந்த உடைந்த நிலையில வந்து ஒரு கதவுகளோ ஒரு ஜன்னல்களோ மேலே பாருங்க ஒரு கூரைகள் கூட இல்லாம ஒரு உடைந்த நிலையில ஒரு வீடு இருக்கு. வீடு செட்டப்ல இருக்குது ஒரு கட்டிடம். அதை வந்து நாங்கள் உள்ளுக்கு போய் என்ன இருக்குன்ற அவங்களுக்கு காட்டிக்கொள்றோம். வாங்க பாருங்க, எல்லாமே உடைந்த நிலையில தான் இருக்குது பாருங்க. அதுகளெல்லாம் பாருங்க, இந்த கட்டிடங்கள் நிலைகள் ஒன்றுமே இல்லை. இது களவாடப்பட்டதா இல்லை என்ன நிலைமை எங்களுக்கு தெரியலை. அதை நாங்கள் அவங்களை காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. அந்த கட்டிடத்தின் கட்ட என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க. எல்லாம் உடைந்து இங்கால இன்றைக்கு மழை பெய்ந்ததால காலம் மழை தானே, அதால பாருங்க தண்ணிகள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. இங்கால பாருங்க அந்த பாத்ரூம் கட்டியிருக்கணும் பாருங்க, குளியல் அறையோ இல்லை கொமாட் செட்டப்ல இருந்திருக்குமான்னு நினைக்கிறேன், ஒன்றையும் காணையில். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா பாருங்க அந்த சிவபெருமான் முருகன் பிள்ளையாட்ட படம் எல்லாம் போட்டு இதையும் கும்பிட்டுருக்கணும் போலதான் கிடக்கு, என்னன்னு தெரியல. பாருங்க கட்டுறங்கள் இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு தான் இருக்கும் போல. இதுல பாருங்கோ இந்த கட்டுறங்களை பாருங்கோ, கட்டியிருக்கிற இதுல வந்து பாவிக்கப்பட்ட பூச்சிக்காக பாவிக்கப்பட்ட சீமெந்துகள் அனைத்துமே காங்கேசன் துறையில இருந்து ஒரிஜினலாக கொண்டு வந்து கட்டப்பட்ட சீமெந்துன்னு தான் சொல்லியிருக்கிறேன் பாருங்க. அதை நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அகலங்களை பாருங்க, இது இந்த தூண் இந்த அகலங்கள், இந்த கட்டிடத்தின் அகலங்களை பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய ஒரு தடுப்பு சுவராக தான் இருந்திருக்கும். உங்களை காட்டிக்கொள்றோம் பாருங்க. அதோட இங்கால பாருங்க எல்லாம் உடைக்கப்பட்ட நிலையில இருக்குது. இதுதான் அந்த பதுங்குகுழி பங்கர்ன்னு சொல்றத, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எனக்கு எவ்வளோ இரும்பு கேடர்கள் கொண்டு எல்லாம் அமைச்சிருக்கணும்ன்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இதில். அதை நான் உங்களுக்கு கிட்ட காட்டிக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறது என்னன்னு சொல்லி சொன்னால், தளபதியான சூசை அவர்கள் பாதுகாப்பு சுரங்கம் ஒன்று அமைச்சிருந்தவர். அதுக்கு தான் தங்கியிருந்தவர், அந்த போர்க்காலங்களில் வந்து தங்கியிருந்தவர். அதை வந்து காட்ட போகிறோம் உங்களுக்கு நாங்கள். எது எங்கே இருக்குது எப்படி இருக்குன்றதை காட்ட போகிறோம் பாருங்க. இதுதான் அந்த சுரங்கம் பாருங்க, அந்த அமைப்பை பாருங்க, காட்டுறோம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அந்த காலத்திலேயே வந்து கம்பியலால எல்லாமே செய்திருக்கணும்.
கம்பிகளால் கட்டி அந்த மேலே எல்லாம் பாதுகாப்பு பேட்டர்ன் மாதிரி போட்டிருக்கணும் பாருங்க. இங்காலையும் காட்டக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இதுகள் வந்து பாருங்க எவ்வளவு அகலமாக அமைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இதுக்குள்ள வந்து எதிரிகளால் வந்து அவர்களை வந்து ஒன்றுமே செய்ய இல்லாத அளவுக்கு இந்த சுரங்கமானது அமைக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சியை நீங்கள் இதில் இந்த காணொலியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் வடிவாக்க தெளிவாக காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. அதை வந்து உடைக்கப்பட்டு மூடி இருக்கணும் பாருங்க, மூடி அதை தகர்த்திட்டாங்க. அதை நாங்கள் இதில் காட்டிக்கொண்டு அங்கால அதுகிட்ட என்ட்ரன்ஸ், அதாவது நுழைவாயில் எப்படி இருக்குன்னு நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதை நீங்கள் வாங்க எங்களோட வந்து இதில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். இதில் பாருங்கோ, இதுதான் அந்த நுழைவாயில். அந்த எவ்வளோ ஒரு அகலம் வாய்ந்ததாக இருக்குன்னு பாருங்க அந்த பாதை. இதுக்குள்ளால போய்தான் ஏதேனும் ஒரு டக்குன்னு ஆபத்து பிரச்சனை என்று சொல்லிக்க இதுக்கு வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சுரங்கத்தை பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த அகலங்களை பாருங்க, எவ்வளோ அகலம் வாய்ந்ததா இருக்குன்னு பாருங்க. இதான் அந்த பாதை, உள் நுழையிற பாதை வந்திருக்கிறோம். இதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
இதை பாருங்க, இங்காலயம் ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. இது முந்தைய காலத்துல மக்கள் இந்த வீடாக இருந்தது பாருங்க. இதுவும் உடைந்த நிலையில தான் இருக்குது பாருங்க. என்னென்ன செட்டப்ல இருக்குன்னு பாருங்க. அதோட வந்து இது வந்து இந்த காணி வந்து இப்ப விடுவிக்கப்பட்டு சரியா ஒரு கிழமை தான் இருக்கும். அதுவும் வந்து அனுரவுண்ட எங்கட மேதகு ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழே தான் இந்த காணியை விட்டு இராணுவம் வந்து வெளியேறினதாக சொல்லினோம். அது வந்து இனி கூடிய சீக்கிரத்துல மக்கள் இந்த கையுக்கு கையளிக்கப்பட போறது. தொடர்ந்து வாங்க இந்த வீட்டுக்கு உள்ளேயும் போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, இதுல உடைஞ்ச நிலையில மாவுளுகள் எல்லாம் பதிச்ச நிலைமையில இருக்கு பாருங்க, உடைஞ்சிருக்கு. இங்கால வந்து இராணுவம் வந்து வழிபட்ட அவை இந்த புத்தர்ன்ற படம் கூட கீழே போடப்பட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து கட்டுகள் மூலம் கட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுவும் கூட அந்த உள்ள வந்து பாத்ரூம் செட்டப் இருக்கு, அதை நீங்க பார்க்கலாம். சீட்டுகள் கூட உடைந்த நிலையில இருக்குது. அந்த குளிக்கிறதுக்கான செட்டப்புகள் செய்த சவர்கள் பூட்டி இருந்த அதுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. மாவுள் அரவாசிக்கு இதுல கூட மாவுள் பதிச்சிருக்கணும், அதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு ஹோல் செட்டப்ல இருக்கு பாருங்க. இதுல கூட அந்த சுவாமி படங்கள் எல்லாமே ஒட்டினபடி தான் இருக்குது.
தொடர்ந்து மிஞ்சால பார்த்தோம்னா பாருங்கோ, இந்த சீட் எல்லாமே உடைஞ்ச நிலையில பாருங்க. அந்த கட்டடம் வந்து வெடிச்சு அபாயமான நிலையில இருக்குது. ஒரு கவலைக்கிடமான நிலையில தான் இருக்கு பாருங்க. ஜன்னல் நிலையில இருந்து கதவுல இருந்து எல்லாமே கலட்டி எடுக்கப்பட்ட நிலையில இருக்கு. வாங்க அப்படியே தொடர்ந்து என்னென்ன இருக்கு, அங்கால பயங்கரமான நிலைமையில இருக்கா, என்ன வேறு வேறு பதுங்கு கோழிகளும் இருக்கான்றதை நாங்கள் அப்படியே தொடர்ந்து பார்க்க போறோம்.
இல்ல பாருங்க, அந்த அவையல் வந்து இருந்து இதுல அந்த மீட்டிங்கள் மாதிரி வைக்கிறதுக்கு மாதிரி இளைப்பாற இடங்கள் மாதிரி எல்லாம் குத்திகளால் கட்டி செட் பண்ணி இருக்கணும் இராணுவம். இந்த அதுகளை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கால பாருங்க, வீடு ஒன்று இருக்கு பாருங்க. அது வந்து இந்த என்னன்னு சொல்றது, இந்த சீமேந்தன்னு சொல்லாம அந்த கட்டிடங்களை பாருங்க, அவ்வளோ கல்லுகள் எல்லாம் அந்த பழைய நிலையில இந்த மண் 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 களி மண்ணுகளால கட்டி இதான் இருக்கணும் பாருங்க. அந்த மண்ணை கூட நாங்கள் உங்களுக்கு எடுத்து காட்டுறோம், எவ்வளோத்துக்கு இதாக வந்திருக்குன்னு பாருங்க. களிமண் மூலம் செய்திருக்கணும் அந்த கட்டிடங்கள். அப்போ முந்தைய காலத்தில் அப்படித்தானே கிடைக்கிற பொருட்களை கொண்டு இந்த வீடுகளை அமைச்சிருக்கணும். அந்த செட்டப்பையும் பாருங்க. ஆனால் இதெல்லாம் சரியாக உடைஞ்சிட்டு ஒரு பாவனைக்குமே இதை இனி பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். தொடர்ந்து வாங்க, அங்காலயம் ஒரு வீடு இருக்குது, அதை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். அதோட இப்போ நாங்கள் பார்த்ததின்படி இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு வரோம் எல்லா கட்டிடங்களையும் வந்து நம்பர் இலக்கங்கள் போட்டிருக்கணும். அதில் வந்து முதலாவது கட்டடம், இரண்டாவது கட்டடம், மூன்றாவது கட்டடம்னு சொல்லி இலக்கங்கள் போட்டபடியில் இதில் வந்து அஞ்சாவது இலக்கம் போட்டிருக்கணும் இந்த கட்டடத்தில். அந்த அவை வந்து அந்த அந்த முக்கியமான ஆட்கள் வந்து இருக்கிறதுக்கான இடம், அந்த அந்த இருக்கிற வீடுகள் செட்டப்புகளையும் வந்து ஒவ்வொரு பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் வந்து இந்தந்த இலக்கத்தில் இருப்பினம்னு சொல்லி காட்டுறதுக்காக கூடி இருக்கலாம்னு சொல்லி சொன்னவ. இதை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இதுவும் ஒரு பெரிய இதை தான் இருக்குது. இடிந்த நிலையில கட்டுறங்கள் எல்லாம் துவண்டு போய் இருக்கிறது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலியில வடிவாக காட்டிக்கொள்கிறோம் பாருங்க.
காலம் வரைக்கும் எங்களை சரியான மழை, யாழ்ப்பாணத்தில் சரியான மழைன்றதால பாருங்க எல்லாம் ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது.
வெள்ளமாக இருக்கு பாருங்க. இப்போ கொஞ்சம் வெயில் வந்திருக்கு பாப்போம். ஆனால் அந்த இவன் அமைப்புகளையும் பாருங்க, அந்த மரங்கள் வைத்து அந்த சோலை மாதிரி ஆக்கி இருக்கணும். அந்த இதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கால சவுக்கு மரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். அந்த அந்த கட்டிடங்கள் மாதிரி கட்டி மரங்கள் செட்டப்புகள் இருந்தது. இராணுவம் வந்து இதை வந்து பராமரித்து கொண்டு வந்திருக்கணும். அதை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இப்படி வாங்க 6ஆம் நம்பரை கட்டுறோம். அதுக்கு உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உடைஞ்சிருக்கு. அதே மாதிரி உள்ள போய் பார்ப்போம். இது பாருங்க, எல்லாம் உடைந்த நிலையில. இதுல போட் மாதிரி போட்டிருக்கு பாருங்க. TN 56 அந்த சிங்களத்தில் எழுதியிருக்கு. நாங்கள் டிரான்ஸ்லேட்டில் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. D56 ஆயுதங்கள், அந்த ஏதோ ஆயுத வகைகள் வந்து குறிப்பிடுறது போல இருக்குது. அதைத்தான் இதில் காட்டியிருக்கணும். அப்படி இங்கால பாருங்கோ, இது வந்து இதுகளில் குழிகள் மாதிரி எல்லாம் வெட்டி இருக்கணும். ஏதோ செட்டப் செய்து இந்த பெரிய ஒரு இடமா இருக்கு பாருங்க. இதில் கம்பிகளால் எல்லாம் போட்டிருக்கணும். அது என்னன்னு தெரியல. இது மீதன் ஒரு பாதுகாப்பு செட்டுக்காக செட்டப்பாக இல்லையண்டா இது ஆயுதங்கள் பதுக்கல் இடங்களாக இருக்கலாம். ஆயுதங்களை வந்து இதுக்காக பதுக்கி வச்சிருக்கக்கூடிய இருக்கலாம். இந்த ஓட்டைகளையும் பாருங்க, இதுகள் எல்லாமே வந்து ஒரு பார்க்கக்கூடிய ஓட்டைகள். இந்தியாலையும் ஏதோ சிங்களங்களால் எழுதியிருக்கணும். அதை நாங்கள் இந்த டிரான்ஸ்லேட் மூலமே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வெடி மருந்துகள் அண்டு போட்டிருக்கணும் பாருங்க. இதில் இங்காலயம் இருக்கு வெற்றி இதழ் அண்டு போட்டிருக்கணும், சிங்களத்தில் எழுதிருக்கணும். அது எங்களுக்கு என்னன்னு தெரியல. வெற்றி இதழ்ன்ட்டு யாரும் தெரிஞ்சாக்கள் இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்க. தோட்டாக்களால் நிரப்பப்பட்ட இதழ் என்று சொல்லி போட்டிருக்கணும் பாருங்க. அதுவும் இதில் இருக்கு பாருங்க. அதுகளும் என்னன்னு தெரியல எங்களுக்கு. தோட்டாக்களால் நிரப்பப்பட்ட இதன் அந்த அதுகளுக்கான பாவிக்கிற தோட்டாக்களாக இருக்கலாம். அதுதான் இந்த கட்டுறதுக்கு வந்து முழுக்க 6ஆம் நம்பர் கட்டுறதுக்கு ஃபுல்லாகவே வந்து இந்த செட்டப்பில் ஆயுதங்கள் வந்து இதுக்குள்ள வச்சிருந்திருக்கணும். அதை தான் நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். வாங்க அங்காலையும் போய் வேறு என்ன என்ன இருக்குன்னு நாங்கள் பார்த்துக்கொள்வோம். இதில் பாருங்க, பாருங்க, அவைண்ட காலணிகள் பாருங்க போட்டிருக்கு. காலணிகள் வந்த சப்பாத்துகள் எல்லாம் போட்டிருக்கு. அவைண்ட ஜீன்ஸ் போட்டிருக்கு பாருங்க. அதுகளையும் பாருங்க, இப்படி அந்த செட்டப் எல்லாம் போட்டுட்டு போயிருக்கணும். இதுகளெல்லாம் பாவித்தது, அவை பாவித்த உடுப்பெல்லாம் அதுவும் இதில் இருக்கு பாருங்க. அதுலையும் காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க உங்களுக்கு. இப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதுவும் ஒரு பதுங்கு குழி தான். பதுங்கு குழி இருக்குது, இதுவும் வந்து இருக்குது பாருங்க. இதோட நாங்கள் காட்டப்புறம் இந்த இங்கால ஒரு கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஆழ்பத்தை பாருங்க. இது இந்த ஆழ்பத்தை நாங்கள் காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இது வந்து ஃபுல்லாக பளிங்கு கற்பாறை கல்களால் வந்து அமைக்கப்பட்டதாக சொல்லினோம். அதை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எவ்வளவு ஆழ்பமான இதுக்கு கூட இறங்கி பதுங்கி நிற்கக்கூடிய செட்டப் இருக்குது. அதுவும் இதை பாருங்க, ஆழ்பம் சரியான ஆழ்பம் நிறைந்த இடம். இங்காலையும் பெரிய டேங்குகள் எல்லாம் கட்டியிருக்கணும் பாருங்க. தண்ணி வசதிகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி டேங்குகள் எல்லாம் கட்டியிருக்கணும்.
அப்படியே இஞ்சால பாருங்கோ, பெரிய பதுங்கு குழி ஒன்று இருக்கு, பங்கரன்னு சொல்லிக்கணும். அதையும் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க உள்ளுக்கையும் போய் என்னென்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இப்படி இதுக்குள்ள போய் அப்படி ரங்கித்தான் பார்க்கறது பாருங்க. எல்லாமே மணலால் சேதம் அடிக்கப்பட்டு ஒரு துர்நாட்டம் அடிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இது நார்மலாகவே இருக்கு பாருங்க. அப்படியே வாங்க வெளியிலையும் போய் சுவாரஸ்யமான இதுகள் இருக்கு. இதால் வரைக்கே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கு பாருங்க. இப்படி தான் பெறுறது. இஞ்சாலுமே பழங்கி பாறை கிணறு அதையும் காட்டியிருப்போம். வீடு மாதிரி செட்டப் தானே, ஒரு ஆள் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய மாதிரி வீடு. அந்த வீடுமே உடைந்த நிலைமையில இருக்கு பாருங்க. நாங்களுமே இந்த வீட்டை வந்து ரிஸ்க் எடுத்து தான் காட்ட வந்திருக்கிறோம். இந்த காணி வந்து விடுவிக்க போயினோம் என்ற ஒரு காரணத்தால அனுரவின் அரசால தான் இது வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு பாருங்க. எல்லாம் பாசி எல்லாம் பிடிச்ச நிலைமையில இது ஒரு கட்டடம் வந்து உடைந்து விழுகிற நிலைமையில தான் இருக்கு. இஞ்சாலையுமே சீட்டுகள் எல்லாம் பாருங்க உடைபட்டு நலிபட்டு இருக்கு.
பிரதேசம் கூடின காணி தான் இது. வந்து ஒரு 18 ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த காணி தான். இங்காலே நிறைய இருக்கு இடங்கள். அதை நாங்கள் காட்டிக்கொள்கிறோம். எப்படியான இடங்கள் இருக்குன்றதையும் வாங்க பார்த்துக்கொள்வோம். பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று இருக்கு பாருங்கோ. நிழல் நிழல் நிறைந்த இடம். அதில் கூட பிள்ளையார் படம் போட்டு வச்சிருக்கணும் பாருங்கோ. உடைந்த நிலையில் சங்குகள் எல்லாம் இருக்குது. இங்காலையும் இப்படியே ஒரு அவங்க ஒரு பொறிக்கப்பட்ட இலச்சனைகள் பொறிக்கப்பட்ட நிலையில் ஒரு கட்டிடம் ஒன்று பாருங்க. இந்த இது வந்து அதை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். அதில் வந்து என்ன பொறிச்சிருந்தவேன்னு தெரியலை. ஏதனா அவைக்கு அந்த இவை இந்த தொடர்பான இலச்சனைகள் பொறிக்கப்பட்டதாக இருக்கலாம். அதுகெல்லாம் உடைந்து போச்சு. அது என்ன இலச்சனைகள் பொறித்தவைன்னு தெரியலை. அதையும் பார்த்து கொண்டு வாங்க. அப்படி எங்காலையும் ஒரு உடைந்த கட்டடம் ஒன்று இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கோ, இதுகளில் பாருங்கோ, படங்கள் எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கணும் பாருங்கோ. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கட்டட தொகுதியில் பாருங்க, படங்கள் எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கணும். கிளிகள் அப்படி அந்த சுவர் ஃபுல்லாகவே வர்ணங்கள் பூசப்பட்டு ஒரு இருக்குது பாருங்க. அதை நீங்கள் பார்த்துக்கொண்டு இதில் வந்து நம்பர்கள் மாதிரி எல்லாம் எழுதி வச்சிருக்கணும். அது என்னன்னு தெரியல. இப்போ ஒவ்வொரு டேட் போட்டு 2019 5 3 9 4 5 அந்த அப்படி அந்த இலக்கங்கள் போட்டு வந்து இத்தனையாம் தேதியிலேருந்து இத்தனை பேர் இருந்தது அப்படியான அந்த இவைண்ட வந்து ஃபுல்லாக இருக்கிற அவைண்ட தொகுதிகளை வந்து போட்டிருக்கணும் போல இருக்குது. அதெல்லாம் இதில் இருக்குது. இந்த கட்டடம் ஃபுல்லாகவே எழுதப்பட்ட நிலையில தான் இருக்குது பாருங்க. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்காலயம் போட்டிருக்கணும் பாருங்க. இந்த நேரங்கள் எல்லாம் முட்டப்பட்டிருக்குது. எண்ணிக்கைகள் போல இருக்குது. இது அவைண்ட ஒவ்வொருவர் நாளைக்கு இத்தனை பேரண்ட எண்ணிக்கைகள் போட்டிருக்கிறது போல இருக்கு.
இதை பார்த்தா ஒரு பாடசாலை செட்டப்லாம் இருக்கு. பாடசாலையில வந்து ஒரு சின்ன பிள்ளைகள் வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காக வரையப்பட்ட படங்கள் மாதிரியும் இருக்கு. அப்படியே பார்த்தாலும் அது ஒரு இடிந்த நிலைமையில தான் இருக்கு. கூட இராணுவம் வளர்த்த நாய்கள் கூட எங்களுக்கு உள்ள போக எங்களை விடுவதில்லை. ஒரே குறைத்த வண்ணம் தான் இருக்குது, கிளச்சி கொண்டு தான் இருக்குது. நாங்களும் ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோவை உங்களை தந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் பாருங்க, இது பழைய காலத்தாக்கள் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் மறக்காம அதையுமே கமெண்ட் பண்ணி கொள்ளுங்க.
இராணுவத்தால் பாதிக்கப்பட்ட பழங்காலத்து ரேடியோ உடைந்த நிலையில் இருக்குது.
வணக்கம் அண்ணே.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
நீங்கள் வந்து என்ன பேர் உங்களோட?
என் பேர் வேதநாயகம் தபேந்திரன். என்னுடைய அப்பா வேதநாயகம் பிறந்த இந்த இடத்திலேருந்து கதைக்கிறேன். அல்வா வடக்கு வடமராட்சி.
வடமராட்சி. இது வந்து இந்த காணி வந்து இப்போ அண்ணே விடுவிக்கப்பட்டது.
ஓ, இந்த காணி வந்து இப்போ விடுவிக்கப்பட்டு ஒரு வாரம், இன்றைக்கு செப்டம்பர் 3ஆம் தேதி ஒரு வாரத்துக்கு மேல் விடுவிக்கப்பட்டது.
ஓ
ஆனால் காணியின் வரலாறை சொல்ல போனால் 90ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் யாழ்ப்பாணத்தில் இரண்டாம் உலகப்போர் தொடங்கினது.
ஆ வாங்க.
தொடங்கின பிறகு விடுதலை புலிகள் தங்களுடைய ஒரு பயிற்சி முகாம் என்ற தேவை கருதி 90ஆம் ஆண்டு ஜூனுக்கு பிறகு இந்த காணியை தங்களோட பயிற்சி முகாம், இது கணேசன் முகாம் இந்த காணியின் பேர், விடுதலை புலிகள் பயிற்சி முகாம் பேர் கணேசன் முகாம்.
கணேசன் முகம். கணேசன்.
இந்த கணேசன் முகாமுக்காண்டி அப்போ அந்த நேரம் நாங்கள் சிரமதான அடிப்படையில் ஊராக்கள், நாங்கள் 90 யுத்தத்தில் நான் யாழ்ப்பாண டவுன் ஆண்டி இருக்கிறேன். நான் அப்போ இடம்பெயர்ந்து இங்கே வந்திருக்க எல்லாரும் வேலை செய்து கொடுத்துறாங்க. அப்புறம் முழுக்க முகாமாக்கியாச்சு.
ஆ
இது ஒரு பயிற்சி முகாமாக இருந்தது. பிறகு 96 ஏப்ரல் 19ஆம் தேதி யாழ்ப்பாணத்தை பிடிச்ச இராணுவம் தென்மராட்சி வடமராட்சியில் பிடிக்க நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடி போயிட்டோம்.
கூடி போயிட்டு
அப்போ 90ஆம் ஆண்டு 96ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி போனாங்க. அப்புறம் இராணுவம் வந்து மே மாத கடைசியில் இந்த முகாமை திருப்பி தங்கட வசப்படுத்தி ஒரு இராணுவ முகாமாக இருந்தது. இப்போ இதில் கிட்டத்தட்ட 25 குடும்பத்துக்கு காணி இருக்குது.
காணி.
என்னுடைய அப்பா பிறந்த ஊர் இதுதான்.
ஆ
இதில் 4 பிறப்பு காணி அப்பா பிறந்தது, மற்ற அப்பாவுக்கு அப்பாச்சி அப்பாட தாய கொடுத்த காணி.
ஆ
அப்போ 96 மே கடைசியிலிருந்து இன்றைய 2025 ஆகஸ்ட் கடைசி மட்டும் கிட்டத்தட்ட 29 வருஷமும் 3 மாதம் என்று சொல்லலாம் இராணுவத்தின் வசம் இருந்து நாங்கள் இதை விடுவிக்க சொல்லி தொடர்ச்சியாக காலத்துக்கு காலம் இந்த ஜனாதிபதி தலைவர்களுக்கு அறிவித்து அறிவித்து எழுதி எழுதி இந்த அரசாங்கம் விடுவிச்சது. ஆனால் ஒரு இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம், இது பப்ளிசிட்டி இல்லாமல், மீடியா பப்ளிசிட்டி இல்லாமல் ஒரு அமைதியாக விடுவிச்சது.
ஆமாம்.
இதுதான் இந்த காணியின் வரலாறு.
இது வந்து அனுர அரசாங்கத்தால் தான் இப்போ விடுவிக்கப்பட்டிருக்கு ஓ ஆ.
எஸ் எஸ் முந்தின அரசாங்கத்திலே நாங்கள் கோரிக்கை விடுத்துனாங்க, செய்யலை,
அப்போ வந்து இவ்வளோ காலம் நீங்கள் வந்து இந்த காணியை உள்ளுக்க வந்தே பார்க்க முடியாத கட்டத்திலான் இருந்திருப்பீங்க, உள் நுழையவே இயலாது.
பார்க்கல இல்லை இல்லை.
அப்போ இப்போ நீங்கள் காணியை பார்க்க உங்களோட மனநிலை வந்து என்ன மாதிரி இருக்கு?
என்னுடைய வயது 56 வயது.
ஆ
அப்போ நான் இந்த என்னுடைய 69 பிறந்த நான் நினைவு தெரிஞ்ச காலம் என்று பார்த்தா ஒரு 3-4 வயசு, 72 74ஆம் ஆண்டுலேருந்து வந்து போகிறேன்.
ம் வந்து
ஒரு இயற்கை சூழலான வேம்புகள், பூவரசு, பனை, இந்த ஒரு அமைதியான காணி. இந்த புளியிலெல்லாம் நாங்கள் ஒரு விளையாடி இருக்கிறோம். விளாக்கொட்டை குருவி என்ற ஒரு குருவி பிடிச்சி விளையாடி இருக்கிறோம்.
ஆ
மற்றது அந்த ஈச்சங்க ஈச்சங்காய் காலத்தில் ஈச்சம்பழம் காய் சாப்பிட்ருக்கிறோம்.
ஈச்சங்காய்
அங்கால விளாத்தி இருந்தது. இது திக்கமண்ட கிராமத்தின் மெல்வா வடக்கின் எல்லையும் இருக்குது. ஒரு சோலையாகவும் இதில் எங்கட அப்பாச்சியோட குடும்பம், சாரதாமணி மாமி குடும்பம், இப்படி ஒரு 7-8 குடும்பங்கள் சுற்றி வர இருந்தது.
சுற்றி வரேன்.
அவைகள் எல்லாரும் அங்கால போயிட்டோம். அப்போ நல்ல சோலையாக இருந்த காணி இப்போ திருப்பியும் பெரிய பாரதூரமாக இல்லை, சோலையண்ட லெவலில் விடுவிச்சிருக்கணும்.
அப்போ வந்து இதுக்குள்ள வந்து பல பேர்ட்ட காணி இருக்கு ஏனையா?
ம் ம்
அப்போ வந்து தெரியாமையும் இருப்பினுமா புலம்பெயர் உறவுகள் வந்து இதுக்கு காணி இருக்குன்னு தெரியாம இருப்பினுமா?
இல்லை இல்லை, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். இந்த காணி எங்களுடைய அப்பாவுக்கு கொடுத்த காணி தம்பி மேல 2 பேருக்கும் எழுதினது.
ஓ ஆ உறுதி இருக்கு.
என்னட்ட உறுதி இருக்குது. இன்றைக்கு தோம்பெடுக்க வந்தேன், தோம்பை காட்டி போட்டு உங்களோட காணியை இல்லப்படுத்துங்க, மெட்டாக்களோட முரண்பாடு இல்லாமண்டு பருத்தித்துறை பிரதேசம் சொல்லி இந்த காணி சகலரும் உள்நாடோ வெளிநாடோ யாழ்ப்பாணமோ நாங்கள் இருந்து எங்களோட காணியை திருப்பி எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ சொல்லியாச்சு வந்துருக்குறீங்க ஏனையா? மற்றது வந்து இங்கே வந்து சூசி அண்ணாண்ட பதுங்கு குழி இருக்குன்னு சொல்லிக்கணும்.
இதில் எனக்கு சூசையோ யாருன்னு தெரியல. இதில் அதை உடைஞ்ச கட்டிடங்களை பாருங்க.
ஆ அண்டர் கிரவுண்ட்
அண்டர் கிரவுண்ட் இருந்தது. விடுதலை புலிகள் இருக்க அதாவது விமான குண்டு வீச்சு தாக்குதலேருந்து தப்புறதுக்காண்டி நிலத்தடி பாதுகாப்பரன்கள் பதுங்கு குழியிலெல்லாம் அமைச்சு, பதுங்குழின்னு சொல்லக்கூடாது, சுரங்கம்னு சொல்லலாம்.
ஆ சுரங்கம்
அப்போ அதில் இருக்கலாம். அதில் யார் தளபதியாக இருந்ததுன்னு நான் சொல்ல தெரியல.
சரி, அதான் ஐயா, அதான் அதான். மற்றது வந்து ஐயா நீங்கள் வந்து வேறு எதுவும் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இது வந்து இந்த அரசாங்கம் வந்து வேகமாக விடுவிச்சிருக்கு எங்களுக்கு.
ஆ
இப்போ நாங்கள் இதில் ஒரு 4-5 குடும்பம் தான் இருந்து வெளியில் இருக்கிறோம்.
ஆ
ஆனால் நான் சொல்லக்கூடியது எங்களோட வசாவிளான் மத்திய கல்லூரிக்கு அங்கால வலிகாமம் வடக்கு தெல்லிப்பளை மட்டும் கட்டுவன் குறும்ப சிட்டி இப்படியே போய் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு
ஏரியா
விடுவிக்கப்படாமல் இருக்குது. அந்த ஜனங்கள் ஏங்குது, தவிக்குது. இப்போ இதில் நாங்கள் ஒரு 250 25 ஏக்கர் தான் வரும் இந்த காணி.
25 ஏக்கரோ
ஒரு 25 30 40 குடும்பத்தின காணி. இப்போ இது விடுத்து வச்சு சந்தோஷப்படுறோம். இந்த அரசாங்கம் வசாவிளானு கங்கால பலாலி கிட்ட இஞ்சால காங்கேசந்திரபுரம் உள்ள காணியெல்லாம் விடுவிச்சு தெல்லிப்பளை இன்றைக்கு விடுவிக்கப்படாத காணியன்று சொல்லி அரசாங்க மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணத்தின் புள்ளி விவரத்தில் பார்த்தீங்கன்னா 75 விதமான காணி இந்த வலிகாமம் வடக்கில் இருக்கு.
வலிகாம.
விடுவிச்சு அந்த மக்களுக்கும் இந்த அரசாங்கம் நிம்மதியையும் அந்த நிலத்திலிருந்து வர வருமானத்தையும் கொடுக்கணுமென்றது ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன்.
ஏனண்டா கடைசியா வந்து அனுர ஜனாதிபதி அவர்கள் வந்திருந்த போதும் சொல்லியிருந்தவர், உங்களோட காணிகள் வந்து கூடிய சீக்கிரம் விடுவிப்பேன்னு சொல்லி. நாங்களும் விடுவிப்பேன்றதை நம்புறோம். என்ன ஐயா?
நம்புகிறோம். ஆனால் இந்த காணி வந்து ஒரு விளம்பரம் இல்லாமல் விடுவிச்ச வகையில் நான் பாராட்டினது. அரசியலாக்காமல் இதே போக்கில் போனால் இந்த மக்கள் நம்ம மனதை தொடரலாம்.
ஓ,
இன பிரச்சனைக்கு தீர்வும் வேணும். இந்த மக்களை இந்த தியாகத்துக்கு மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் அபிலாசையும் வேணும்.
உடைஞ்ச கட்டடம் ஒன்று இருக்கு, பார்ப்போம். அதோட உள் செட்டப்புகள் என்ன மாதிரி இருக்குன்றதுக்காக பார்த்துட்டு வருவோம் வாங்க. அப்படியே அந்த காணொலியோட. இதெல்லாம் யுத்த காலத்துல நடந்த போரின் இதால தான் நடந்திருக்குது.
இது எல்லாமே களிமண்ணால கட்டப்பட்டு பாருங்க, களிமண்ணால கட்டப்பட்ட கட்டடமா தான் இருக்கு பாருங்க. இதாலே
இங்காலையும் பார்ப்போம் என்ன மாதிரி உள்ள பார்ப்போம் பாருங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன அறைகளாக கட்டியிருக்கணும். எல்லாமே ஒரு பாதுகாப்பு பலப்படுத்தலுக்காக தான் இவ்வாறு எல்லாம் கட்டியிருக்கணும் பாருங்க. இதுல கூட அந்த ஒரு பேப்பர் ஒன்று ஒட்டி இருக்கணும் பாருங்க. வந்து இதுல இருக்கிற பேப்பரோட சிங்களத்தால எழுதின ஒரு பேப்பர் தான் வந்து ஒரு 4 இதழ் 2024ஆம் ஆண்டு நடந்த ஒரு அந்த வெளியிட்ட பேப்பரை தான் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. இதில் இதை பாருங்கோ, இது கூட ஒரு கட்டடத்தான். ஒவ்வொரு பிரிவுகளாக பிரித்து பிரித்து கட்டியிருக்கணும். இதில் சிங்களங்களால் கூட எழுதி இருக்கணும் பாருங்கோ. அந்த எழுத்துக்கள் கூட இதில் காட்டிக்கொள்கிறோம் பாருங்கோ. இப்போ பனம்பழ சீசன் பாருங்க. இங்கால பனம்பழங்கள் எல்லாம் கொட்டி இருக்குது பாருங்க. இவ்வளோ நிறைய இருக்குதுன்னு பாருங்க. இங்கால பனைகள்லாம் கூடவா இருக்குது, அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு தொட்டி செட்டப்பில் செய்திருக்கணும். இது என்னென்று எங்களுக்கு இது இந்த விளக்கம் தெரியலை. இப்படியே வாங்குவோம், அங்காலயம் என்னென்ன இருக்குன்ற சொல்லி பார்த்துக்கொள்வோம். இங்கால பாருங்க, கழிவறை இப்படி கட்டியிருக்கணும் பாருங்க. 4 இது கட்டி அந்த ஒரு கட்டிடம் மாதிரி கட்டியிருக்கணும். இதுகெல்லாம் வந்து மேலே தகரங்களால் அடைச்சி மறைப்புகள் இருந்திருக்கும். இப்போ பாருங்க எல்லாமே உடைந்த நிலையில அந்த பெப்புகள் எல்லாமே இருக்குது.
அப்படியே பாருங்க, அங்காலையுமே பாருங்க, எல்லாமே பரபரப்பாக தான் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, 7ஆம் நம்பர் கட்டுறதுக்கு வந்துட்டோம். அப்போதை காட்டினது உங்களுக்கு 5ஆம் நம்பர் கட்டுறோம். இப்போ பாருங்க 7ஆம் நம்பர் கட்டுறோம். முள்ளு கம்பிகள் எல்லாம் இருக்கு, கவனம். முள்ளு கம்பிகள் இருக்கு, கவனம், பார்த்து வாங்கோ. அப்படி எஞ்சால வந்தா இது ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப் மாதிரி தான் இருக்கு. என்னடா பாருங்க, ப்ளஸ் அடையாளம் போட்டு ஒரு வடிவமைக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல் இதில் இருக்குது. உள்ளுக்கையுமே பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கு பாருங்க. கூடுதலாக ஹாஸ்பிட்டல் எல்லாமே பச்சை கலர் பெயிண்ட் தான் அடிப்பினோம். அப்படி அடித்து அதுக்குமே உடைஞ்ச நிலைமையில தான் இருக்குது. சீட்டில் இருந்து எல்லாமே உடைஞ்சு முள்ளு கம்பியிலேருந்து எல்லாமே கிடக்கு. அப்படியே தொடர்ந்து மிஞ்சாலையுமே பார்ப்போம். மிஞ்சாலையுமே வந்தால் பாருங்க, அப்படியே இஞ்சாலையும் ஒரு செட்டப், வீடு செட்டப் தான்.
இதில் வந்து ஏதேனும் காயங்கள் ஏற்பட்டால் உடனே வந்து அவசரமாக கொண்டாந்து இதுகளுக்கு தான் மெச்சாவைக்கு வைத்தியங்கள் செய்யக்கூடிய நிலைமையில கட்டப்பட்ட கட்டடம் தான் இது. அதை நீங்கள் பார்க்குறீங்க. அது வந்து இப்போ உடைஞ்ச நிலைமையில தான் இருக்குது. எல்லாமே வந்து பாழடைந்து போயிருக்கு பாருங்க. அதில் அந்த அவசரமாக காயங்கள் யுத்தங்களை வந்து காயங்கள் ஏற்பட்டால் உடனே வந்து கொண்டு வந்து அவையை வந்து இதில் வச்சு தான் அவைக்கான வைத்தியங்கள் வந்து உடனடியாக செய்கிறதுக்கான செட்டப்புகள்லாம் இந்த கட்டடத்தில் அமைக்கப்பட்டிருக்கு.
இதுக்குள்ள வந்து இராணுவம் வந்து விட்டுட்டு போயிருக்க பாருங்க, எல்லாமே அந்த நான் நினைக்கிறேன் இன்னும் பாவித்த பொருட்களோ என்னன்னு தெரியல, எல்லாமே எட்டிக்கப்பட்ட நிலைமையில இருக்கு. என்னென்று எங்களுக்கு வடிவா சொல்ல தெரியல, நாங்கள் வடிவா தெரியாமையும் சொல்லிக் கொள்ள இயலாது. அப்படியே நாங்கள் காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. அங்காலையுமே அந்த வீட்டுக்கையுமே எரிஞ்ச நிலைமைக்கு பாருங்க, அதுல போட் போட்டிருக்கு பாருங்க. போட்டுகள் எல்லாமே போட்டு எட்டிக்கப்பட்ட நிலைமையில இருக்கு. அங்காலையுமே இடிந்த நிலைமையில வீடுகள் எல்லாம் இருக்கு. கவலைக்கிடமான நிலைமையில இருக்கு.
இதை பாருங்கோ, இதில் இருக்கிறது வந்து அவைண்ட வழிபாட்டு தலம் போல இருக்கு பாருங்கோ. தூணுகள் எல்லாம் அமைச்சு இதில் வந்து அவைண்ட வழிபாடுகள் வந்து நடந்த இடமாக தான் இருக்கணும். அது எல்லாமே உடைஞ்சு தகர்த்தப்பட்ட நிலையில தான் இருக்குது. அதை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். இவ்வளோ நேரம் இந்த விடுவிக்கப்பட்ட காணியை பற்றி நாங்கள் உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்போம். அந்த ஐயாவோட கதைச்சு காட்டியிருப்போம். இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு வேறு இன்னொரு காணொலியில் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். Yarl Brothers.